ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என்னிடம் கேட்பதை நிறுத்திவிடாதே. அதே போன்று இறைவன் எதுவும் தரவில்லை என்று குறை கூறாதே. எனக்கு கொடுப்பதெல்லாம் பெரிதல்ல, ஆனால் எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதும் எனக்கு மட்டுமே தெரியும். அதனால்தான் நான் உனக்கான நேரம் வரும் வரை காத்திருக்க வேண்டி இருந்தது. அதை சரியான நேரத்தில், சரியான தருணத்தில், சரியான நபரிடத்தில் நிச்சயம் தந்து விடுவேன். அதற்குள்ளாகவே பயப்பட்டு விடுகின்றாய். கிடைக்காமல் போய்விடுமோ என்று பதற்றப்பட்டு விடுகின்றாய். அதிகமாக யோசித்து யோசித்து உன்னை நீ குழப்பிக் கொள்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், அச்சம் உயிரை குடிக்கும், அஞ்சாமை உயிர் பிழைக்கும் உபாயத்தை தேடும். இதனால் நாம் ஜெயித்து விடுவோம். நான் நானாக இருக்க போகிறேன் என்று உன் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயார்படுத்து. இதுதான் முதற்படி. எனது கடவுளான Sivan யாரை போலவும் நடித்தவர் அல்ல. அவர் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி கொண்டு அவராகவே இருந்து அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் Sivanஇன் பிள்ளை. நான் பிறர் நடுவே தனித்தன்மையுடன் இருக்கின்றேன். நான் இதுவரை பெற்றது தோல்வியல்ல, என் அனுபவம். அனுபவித்ததெல்லாம் கஷ்டமல்ல, சோதனை. இதிலும் நான் ஜெயிக்கத்தான் போகின்றேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன் என்று மீண்டும் மீண்டும் உனக்கு நீயே கூறிக்கொள். நீ இவ்வாறு கூறிக்கொள்ளும் பொழுதெல்லாம் உன் மனதில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உருவாவதை நீ உணர்ந்து கொள்வாய். உன் ஆன்ம சக்தி உயர்ந்து வருவதை உன்னால் பார்க்க முடியும். நாம் தோற்று களைத்து போக சாதாரண பிறவியல்ல. தோல்வியோ அழிவோ அறியாத ஆன்மாவை கொண்டுள்ள என் Sivanஇன் பிள்ளை என்று உன் மனம் அப்பொழுது சொல்லும். நீ என்னிடம் கேட்பது அனைத்தையும் கொடுப்பதற்கு தயாராக தான் இருக்கின்றேன். நீ இதற்கு முன் கேட்ட எத்தனையோ விஷயங்களை உடனுக்குடன் செய்து கொடுத்தும் இருக்கிறேன். அதை நீ உணர்ந்து நன்றியும் கூறியிருக்கிறாயல்லவா? இப்பொழுது நீ கேட்பது தாமதமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ கேட்பதை நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உன் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். எந்த தருணத்திலும் உன் பிரார்த்தனைகளை நிறுத்தி விடாதே. காத்திருந்து சோர்ந்து விட்டது, கேட்டு கேட்டு சலித்து விட்டது, வாழ்க்கை வெறுத்து விட்டது, மனம் விரக்தியானது என்று எந்த காரணத்தை சொல்லியும் உன் பிரார்த்தனைகளை நிறுத்திவிடாதே. நான் கேட்டால்தான் தருவீர்களா என்று விதண்டாவாதம் கொள்ளாதே. தாய் கூட பிள்ளை அழும்போதுதான் பாலூட்டுவாள். அதுபோல உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ கேட்டுக்கொண்டே இரு. நிச்சயம் நான் அதை உனக்கு கொடுப்பேன். நம்பிக்கையோடே கேள். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.